கனடாவின் டொரண்டோ நகரில் கிப்ளிங் அவென்யூ மற்றும் அல்பின் ஸ்ட்ரீட் பகுதியிலே இருபத்தி ஏழு வயதான பெண்ணொருவர் காணாமல் போயிருப்பதாக டொரண்டோ காவல்துறை அறிவித்திருக்கின்றது. இவரை கண்டுபிடிக்க தற்போது பொதுமக்களின் உதவியை காவல்துறை கோரியிருக்கின்றது. நிகிதா என்று அடையாளம் காணப்பட்ட இருபத்தி ஏழு வயதுடைய இந்த பெண் கடைசியாக ஜூன் பத்தொன்பது வியாழக்கிழமையன்று மதியம் சுமார் ஒரு மணி முப்பது நிமிடம் அளவிலே கிப்ளிங் அவென்யூ மற்றும் அல்பியன் சாலைக்கு அருகிலே காணப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இவருடைய அங்க அடையாளங்களை பார்த்தோமாக இருந்தால் ஐந்து அடி இரண்டு அங்குலம் உயரமுடையவர், மெலிந்த தேகம், பழுப்பு நிற கண்கள், நீண்ட பழுப்பு நிற முடி, முன்புறம் பேங்க்ஸ் வெட்டப்பட்டிருக்கின்றது. அவரை கடைசியாக கண்டபோது மார்பிலே Kiss ninety two point five என அச்சிடப்பட்டிருக்கின்ற ஒரு சாம்பல் நிற ஹூடியை அணிந்திருக்கின்றார். வெளிர் நீல நிற பைஜாமா பேண்ட் மற்றும் கருப்பு நிற காலணிகளை அணிந்திருந்ததாக காவல்துறை அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள் யாருக்கும் தெரிந்திருந்தால் உடனடியாக டொரண்டோ காவல்துறையை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கோரப்படுகின்றீர்கள். அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை நான்கு ஒன்று ஆறு இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற எண்ணில் இரகசியமாக அழைத்து தகவல்களை வழங்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.